குடிக்கிற தண்ணி தான்.
ஹாய், வணக்கம் மக்களே. இது உங்கள் RUDHRAN 2.0 சேனலுக்காக உங்கள் மூர்த்தி. அதாவது மக்களே, நம்ம வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பேச போகிறோம். அதாவது கடந்த ஜனவரி மாதத்துலேருந்து வந்து உலகமெங்கும் ஒரு பரபரப்பான ஒரு சூழல் நிலவியது. ஏன்னு சொன்னால் வந்து நம்முடைய டொனால்ட் ட்ரம்ப் வந்து 47வது ஜனாதிபதியாக அவர் வந்து பதவி ஏற்கிறார். அவர் பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடியே வந்து பல வதந்திகள், குறிப்பாக அதாவது அமெரிக்காவில் போயிட்டு அங்கே குடியேறிய மக்களுக்கு வந்து வயிற்றுல பெரிய புளியை கரைச்சிதுன்னு சொல்லலாம். ஏன்னா அவருடைய சட்டம், அதாவது அந்த அமெரிக்காவில் வந்து விசா இல்லாமல், முறை இல்லாமல், அனுமதி இல்லாமல் அங்கே வந்து குடியேறியவங்களாம் வந்து ஒரு பெரிய ஒரு இரும்பு கரம் கொண்டு ஒரு சட்டத்தினால அவங்களெல்லாம் நாடு கடத்த போகிறன்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் அறிவிப்பாக வெளியிட்டார். ஸோ அதன்படியே நாளடைவில் வந்து சில விஷயங்கள்லாம் நடந்தது. முதல்ல வந்து இந்த கொலம்பியாவிலேருந்து வந்தவங்களை வந்து அவங்கள வந்து நாடு கடத்தல் ஒரு நடந்தது. சரி, கொலம்பியா தானே அப்படின்னு நினைக்கும் போதே வந்து இந்தியா தான், அதுவும் நம்ம இந்திய பிரதமர் தான் ட்ரம்ப்புக்கு வந்து ரொம்ப நெருக்கமான நண்பராக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு மிதப்பில் இருக்கும்போது ஒரு முந்தானேத்து, அதாவது 2 நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு 104 பேரை வந்து டெக்சாஸ் மாகாணத்திலேருந்து எந்த விமானத்தில் ஏற்றுறாங்கன்னு சொன்னால் ஒரு C-17ன்ற ஒரு இராணுவ விமானத்தில் ஏற்றுறாங்க. இராணுவ விமானத்தில் எப்படி ஏற்றுறாங்கன்னு சொன்னால் கையில் விலங்கோட, காலில் சங்கிலியோட ஒரு 104 பேரையும் வந்து அடைச்சி கூப்பிட்டுட்டு வராங்க. அதாவது அவங்களுக்கு வந்து கழிவறை போகிறதுக்கு கூட வந்து ஒரு சந்தர்ப்பம் இல்லாத வகையில் தான் கூப்பிட்டுட்டு வராங்க. ஏன்னா அவங்க அந்த உணவெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா அடிக்கடி கழிவறைக்கு போக வேண்டியிருக்கும், இயற்கை உபாதைக்கு போக வேண்டியிருக்கும். அது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 36 நேரம் பயணம் செஞ்சு வந்து நம்ம அமிர்தசரஸில் வந்து இறங்கியிருக்காங்க. அதில் வந்து குஜராத், ஹரியானா, ஊபி மாநிலத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. ஸோ அவங்கக்கிட்டலாம் வந்து அவங்க வந்து இங்கே இறங்கிட்ட பிறகு ரொம்ப கண்ணீர் மல்க வந்து ஒரு பேட்டி அளிச்சிருக்கிறாங்க. அதாவது அவங்க வந்து நிறைய இந்த மாதிரி அங்கே எப்படி போய் சேர்றாங்கன்னு சொன்னால் இந்த ஒரு இல்லீகலாக சில ஏஜென்ட்டுங்க மூலிமா அங்கே போய் சேர்ந்துருக்குறாங்க. ஸோ அவங்கள வந்து ஒரு அங்கங்கே நிறுத்தி நிறுத்தி ஒரு காட்டு பாதை வழியால் அவங்க போயிருக்கிறதால வந்து நிறைய கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. அதில் நிறைய பேர் ஏமாந்தும் இருக்கிறாங்க. அதாவது இங்கேருந்து இப்போ இது கடன் வாங்கி போனவங்கெல்லாம் கிட்டத்தட்ட வந்து ஒரு கோடி கணக்கில் வந்து ஒரு நஷ்டத்தெல்லாம் அவங்க அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால் வந்து இவர் ட்ரம்ப், அதாவது 45வது தடவையாக ஜனாதிபதி ஆனவரும் அவர் தான். 46இல் வந்து ஜோ பைடன்றவர் வந்து ஜனாதிபதி ஆனார். ஒரு விடாமுயற்சியோடு வந்து நம்ம ட்ரம்ப் வந்து இப்போ 47வது முடியும் வந்து ஜனவரி 20ஆம் தேதி பதவி ஏற்றுக்கிறார் அவர். ஸோ இவர் வரும்போதே வந்து எல்லாருக்குமே, அதாவது உலக நாடுகளுக்கே ஒரு பெரிய அண்ணனா ஒரு அதிரடியான ஒரு சட்டத்திட்டங்கள்லாம் வகுக்க போகிறான்றது வதந்தியாக வந்தது. ஆனால் அவர் வந்ததுமே கிட்டத்தட்ட ஒரு 80 விஷயத்தில் வந்து அவர் கையெழுத்து பதிவிட்டிருக்கிறாரு. அதில் வந்து இந்த முறையாக, அதாவது அவர் வர்றதுக்கு முன்னாடியே எல்லாருக்குமே வந்து இந்த HNB visa, குறிப்பாக வந்து நம்ம இந்திய மாணவர்களுக்கு கூட வந்து ஒரு வயிற்றுல புளியை கரைச்சிதுன்னே சொல்லலாம். ஏன்னா ட்ரம்ப்புன்றவர் வந்து அவர் அமெரிக்கர்களுக்கே ஒரு முன்னுரிமை கொடுப்பார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பயத்தையே கொடுக்குது. இப்போ வந்து நம்ம இந்திய நாட்டு, அதாவது இந்தியாவிலேருந்து போகிற மாணவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, நம்ம நாட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ, நம்ம இந்திய பிரதமரை பற்றியோ நம்மளுடைய அரசியல்வாதிகளை பற்றி தெரிஞ்சுக்கிறத விட ட்ரம்ப்பை பற்றி தாங்க ரொம்ப வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு ஒரு ஃப்ரீயாக இருப்பாங்க. இந்திய மாணவர்களுக்கு வந்து அங்கே எப்போவுமே ஒரு மரியாதை இருக்கும். அதையே மீறி வந்து ஒரு ஒரு பயம் வந்து இவங்களுக்கு மனசில் வந்துச்சு. ஏன்னா நம்ம இந்திய மாணவர்கள் வந்து உங்களுக்கு தெரியும், யாருமே வந்து அங்கே வந்து பார்ட் டைம் வேலை செய்யாமல் அங்கே வந்து நான் படிக்கிறது என்பது ரொம்ப சிம்ம சொப்பனம். அது வந்து ஒரு சட்ட ரீதியாகவோ இல்லை சட்டத்துக்கு புறம்பாகவோ அவங்க வந்து வேலை செஞ்சுட்டு அவங்க வந்து ஒரு படிப்பு வேலை அப்படின்ற மாதிரிலாம் இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கெல்லாம் வந்து ஒரு கேள்விக்குறின்ற மாதிரி நம்ம இந்திய மாணவர்களிடமும் சரி, இங்கேருந்து அமெரிக்காவுக்கு குடி போனவங்களும் சரி, அமெரிக்காவுக்கு குடி போனவங்க வந்து, அதாவது அவங்க வந்து அந்த நாட்டினுடைய குடியுரிமையாளர்களாக அவர்களை அங்கீகரிக்கிறதுக்கு முன்பு ஒரு க்ரீன் கார்டுன்ற ஒரு விசா எடுக்கணும். அது அந்த க்ரீன் கார்டு விசா எடுத்தவங்களே கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு 20 வருஷம் 20 வருஷமாக காத்துட்ருக்குறாங்க. சொல்லப்போனால் இன்னும் 50 வருஷம் கூட ஆகுன்றாங்க. ஆனால் காத்துட்ருப்பாங்க. ஆனால் இப்போ நம்மளுடைய ட்ரம்ப்புன்னு சட்டப்படி என்னன்னு சொன்னால் வந்து, அதாவது அவங்களுக்கு வந்து க்ரீன் கார்டு விசா இந்த மாதிரி விசாலாம் அவங்க வச்சுட்டு இருந்தாலும் அந்த நாட்டில் வந்து ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அவங்களுக்கு வந்து அந்த நாட்டின் குடியுரிமையாளர்கள் ஆக மாட்டாங்கன்ற ஒரு கடுமையான சட்டம்லாம் போடுறாங்க. இதனால் என்ன விஷயம்னு சொன்னால் வந்து அவங்களுக்கு வந்து பல சலுகைகள் கண்டிப்பாக மறுக்கப்படும். இதெல்லாம் வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. அதனால் எல்லாருமே ரொம்ப வந்து ஒரு பயந்து போயிருக்காங்க. அதனுடைய முதல் கட்டமாக தான் வந்து இந்த மாதிரி ஒரு இராணுவ விமானத்தில், அதாவது இராணுவ விமானத்தில் வந்து ஒரு நாட்டினுடைய ஒரு இந்திய பிரஜைகளை அனுப்புறானத்தில் ஒரு இந்திய பிரஜைகளை அனுப்புனது வந்து ஒரு பெரிய விஷயமா வந்து இன்றைக்கி நாடாளுமன்றத்திலெல்லாம் பெருசாக எதிரொலிச்சிருக்குது. அதுக்கு வந்து நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து அதாவது ஒரு சமாதானம் சொல்கிற விதமாக 2009லேருந்தே இந்த மாதிரி வந்து இந்த குடியுரிமை சட்டங்கள் இதெல்லாம் வந்து இருந்துட்டு தான் இருக்குது. ஒரு பல்லாயிரக்கணக்கான மக்களை அனுப்பிச்சிருக்காங்க, நாடு கடத்தியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக இருக்கும். ஒரு நாட்டில் வந்து நம்ம வந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறோன்னா அந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்கணும். ஸோ அது வேறு விஷயம். அப்போல்லாம் அது பெரிய அளவில் தெரியல. இதில் வந்து எப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி ஒரு சட்டம் வரப்போது இந்தியர்களுக்கு, அதாவது அமெரிக்கர் அல்லாத வந்து வெளிநாட்டிலேருந்து வந்தவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு சட்டத்திட்டங்கள் மூலம் ட்ரம்ப் அடக்க போகிறாருன்றது தெரிஞ்ச பிறகு இந்த மாதிரி ஒரு விஷயம், அதாவது ஒரு இந்திய பிரதமரோட ஒரு நல்லுறவில் இருக்கும்போதே வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்றது யாருமே எதிர்பார்க்காத அதிர்ச்சி தான். இன்னும் பல அதிர்ச்சி காத்துட்ருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதாவது வரிகள், இறக்குமதி வரி, ஏற்றுமதி வரின்னு நம்ம வரியிலலாம் கையை வைக்க போகிறாங்க அப்படின்றதெல்லாம் விஷயங்கள் இருக்குது. அதாவது மக்களே, ஸோ அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பை பற்றி நம்ம அவருடைய வாழ்க்கை வரலாறே வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அதாவது நிறைய பேர் வந்து அவரு வந்தேரி தானே அப்படின்லாம் சொல்கிறாங்க. அவர் வந்தேரியாக இருந்தாலும் எப்படி பிஸ்னஸ் மேன், எப்படி இந்த அரசியலில் வந்தார், எப்படிலாம் இந்த 78 வயசுலேயும் எப்படி ஒரு கடுமையான ஒரு இரும்பு மனிதராக காட்சி அளிக்கிறாரு, இந்த வரலாறுலாம் வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம சேனலில் சொல்ல போகிறோம், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்ல போகிறோம். ஸோ நம்ம பார்க்கலாம் இது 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 போக போக என்ன நடக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், நம்மளுடைய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வந்து 13ஆம் தேதி ட்ரம்ப்புக்கு அமெரிக்காவுக்கு போகிறாரு, விருந்தில் கலந்துக்கிறாரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழல்லே இந்த மாதிரி ஒரு அதிர்ச்சியாக இது இந்த உலக அரசியல் என்ன, அமெரிக்க அரசியல் என்ன, இந்த அமெரிக்க அரசியல் இந்த உலக அரங்கில் என்னெல்லாம் வந்து காய் நகர்த்த போகுது அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் நிறைய ஏராளமான ஒரு விஷயங்கள் இருக்குது. அதை வந்து உங்களுக்கு தாராளமாக வழங்க உங்கள் RUDHRAN 2.0 channel காத்து கொண்டிருக்கிறது. மேலும் இந்த சட்டத்திட்டங்கள், குடியுரிமை சட்டம், அதாவது அந்த நாட்டு குடியுரிமை நம்ம ஆளுங்க பெறது எப்படி என்பதெல்லாம் ரொம்ப அலசி அங்கே இருக்கிறவங்க கிட்டலாம் கேட்டு தெரிஞ்சு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சொல்லுவோம். பல விறுவிறுப்பான செய்திகள், உலக செய்திகள், நம்மளுடைய நாளுக்கு நாள் இங்கு நடக்கும் செய்திகள் எல்லாற்றையும் சுவாரஸ்யமாக புது புது நெறியாளர்களை வைத்து எங்கள் சேனலில் உங்களுக்கு சொல்ல காத்திருக்கின்றோம். மீண்டும் ஒரு நிகழ்வுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மூர்த்தி.